குல் அஊது பிரப்பில் ஃபலக், சூரத்துல் ஃபலக், இந்த சிறிய சூராவினுடைய சிறப்பு என்னவென்று தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதும் விரைவில் அவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுமான குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூராவை விட வேறு ஒரு சூறாவை நீ ஓதிவிட முடியாது என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார். ஆகவே உங்களால் இயன்ற அளவு அந்த சூறாவை தொழுகையில் ஓதி வாருங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. எனவே குல் அஊது பிரப்பில் ஃபலக் பார்க்கறதுக்கு சின்ன சூறா மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதிகமாக சிறப்புகள் வாய்ந்த சூறாவாக இருக்கிறனால அதிகமாக நாம் தனிப்பட்ட முறையிலும் ஓத வேண்டும். அதே சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த மாதிரி நாம் தொழுகையிலும் அதிகமாக இந்த சூறாவை ஓத வேண்டும். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத்.